அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் பயன்படுத்தக்கூடிய sprayer பற்றின ஒரு வீடியோ பதிவுங்க இது. நம்ம மாடி தோட்டத்தில் பூச்சிக்கொல்லிகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஊக்கிகள் இதெல்லாம் தெளிக்கிறதுக்கு எந்த sprayer வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். அதனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமான வீடியோவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா விலை கம்மியான sprayer, அதாவது ரொம்ப விலை க குறைவாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் நமக்கு நல்லா அது பயன்படணும். அந்த மாதிரியான sprayer வந்து எது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப சிம்பிளான ஸ்ப்ரேயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வகையான sprayer சொல்லலாங்க. பாருங்கள், இது வந்து ஒரு பம்பிங் ஸ்ப்ரேயருங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நம்ம ரோட்டோரத்துலேயே போட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறுரூபா அந்த ரேஞ்சு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் தொண்ணூறு ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு sprayer. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா இடத்துலையும் உபயோகப்படுத்துகிற இந்த ஒரு sprayer. இது பார்த்தீங்கன்னாக்கா விலை வந்துட்டு முப்பத்தஞ்சு ரூபா தான். இது எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து இதில் வந்து நிறைய மாடல் இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருக்கும், இல்லை இந்த மாதிரி இதை மாதிரி ஸ்ப்ரேயரை வாங்கிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பிகினிங்கில் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரியான ஸ்ப்ரேயரை வாங்கிக்கிறது நல்லது. இந்த மாதிரி ஸ்ப்ரேயரை வாங்கிட்டு நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதேனும் ஒரு பாட்டில், பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்ம தண்ணி பாட்டிலு அல்லது இந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க் பாட்டிலு, இந்த மாதிரி பாட்டிலை எடுத்துகிட்டு இந்த பாட்டிலில் வந்துட்டு sprayer எல்லா பாட்டிலையுமே இது ஃபிட் ஆகும். பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி spray பண்ணலாங்க. அதாவது ஒன்று ரெண்டு இந்த மாதிரியான க்ரோ பேக்கில் ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஒரு பூச்சிக்கொல்லியோ அல்லது ஏதாவது ஒரு வளர்ச்சி வைக்கலையோ ஒன்று ரெண்டு செடிகளுக்கு மட்டும் நாம் தெளிக்கிறோம்னா இந்த ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப ஒரு சிம்பிளாக ரொம்ப உபயோகமான sprayer. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான செடிகளுக்கு நம்ம spray பண்ண முடியாது. அதாவது ஒன்று ரெண்டு செடிகளுக்கு மட்டும் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இந்த நாசல் வந்துட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பாருங்க, இந்த மாதிரி ரொம்ப நல்லா spray பண்ணலாம். அல்லது இப்படி பண்ணீங்கன்னாக்கா கொஞ்சம் அடர்த்தியாக தெளிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அடர்த்தியாக அந்த மாதிரி spray ஆகும். இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இது ஒரு டைப் sprayer. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இது ஒரு pumping sprayer தாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி இது வந்து ஒரு நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய்க்குள்ள இருக்கும். இதையும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில், எல்லா விதமான ஸ்கூல் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலையும் இது வந்து செட் ஆகும். Water bottle cool drinks bottle set ஆகும். இதை வந்துட்டு போட்டுட்டு நல்லா ஃபிட் பண்ணிக்கணும். இதில் என்ன ஒன்றே ஒன்றுன்னா இது வந்து இந்த பாட்டிலோட நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணிடணும். இல்லைன்னா இது இந்த மாதிரி பம்ப் பண்ணும் போது இதில் ஏர் லீக் ஆகும். அப்புறம் நமக்கு வந்து spray நல்லா spray ஆகாது. இந்த மாதிரி இப்போ நல்லா டைட்டாக பம்ப் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி இதை பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மூணு செடிகளுக்கு மட்டும் spray பண்ணுறதுக்கு உபயோகப்படுங்க. அதாவது ஒரு அதிகமான செடிகளுக்கு பயன்ப பயன்படுத்த முடியாது. ஏன்னா ஒரு இது ஒரு லிட்டர் பாட்டில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா அடிக்கடி இந்த மாதிரி spray பண்ணிட்டு அப்புறம் தான் இதை உபயோகப்படுத்த முடியும். அதனால இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மூணு செடிகள் ஒரு நாலஞ்சு க்ரோ பேக்கில் மட்டும் spray பண்ண போகிறோம்னா அதுக்கு பயன்படுத்தலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா spray ஆகும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரேயருங்க, அதாவது ஒரு பாட்டில் பம்பிங் sprayer. இதுவும் இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக தண்ணி நிறச்சிட்டு இந்த மூடி போட்டுட்டு இந்த மாதிரி பம்ப் பண்ணிட்டு நம்ம spray பண்ணலாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லிட்டர் அளவுள்ள பாட்டிலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அளவுள்ள பாட்டில் இருக்குது, ரெண்டு லிட்டர் இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கி வச்சிருக்கிறது என்னுடைய மாடி தோட்டத்துக்கு இந்த sprayer தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது க்ரோ பேக் வந்துட்டு அட் அ டைமில் நம்ம வந்து இது spray பண்ணலாங்க. இதனால நல்ல ஒரு உபயோகமான ஒரு ஸ்ப்ரேயர்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் டைப் pumping_sprayer தாங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா முந்நூறுரூபா வருங்க. அதாவது இதனுடைய குவாலிட்டி பொறுத்து இருக்கு. ஒரு முந்நூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சில் வாங்கினோம்னாக்கா இது நல்லா உபயோகப்படுங்க. இது என்னுடைய மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஊக்கிகள், பூச்சி விரட்டிகள் எல்லாம் தெளிக்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இந்த sprayer தான் யூஸ் பண்ணுறேன். நிறைய வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு sprayer வாங்கிக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறோம், இது வந்து ஒரு நூறுரூபா கொடுத்து வாங்குறனாலும் இது வந்து அதிகமாக நாம் வந்து பயன்படுத்துறதுக்கு முடியாதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கை வலிக்கும். செடிகள் எல்லா செடிகளுக்கும் நம்ம பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த sprayer பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டைம் நாம் ஒரு ரெண்டு லிட்டரு கரைசலை இதில் ஃபில் பண்ணிவிட்டு நல்லா பம்ப் பண்ணிவிட்டு spray பண்ணோம்னா நல்லா இலைகளுக்கு அடியிலெல்லாம் நல்லா spray பண்ண முடியும். இந்த மாதிரி பாட்டில் டைப் pumping_sprayer தாங்க நம்ம மாடி தோட்டத்துக்கு ரொம்ப பெஸ்ட்டு, சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய லெவலில் நீங்கள் ஒரு நூறு க்ரோ பேக்கு நூற்றி ஐம்பது க்ரோ பேக்குக்கு மேலே உங்கள் மாடியில் வச்சுருக்கீங்க, செடி வச்சுருக்கீங்க, வளர்க்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த sprayer பத்தாதுங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பேட்டரி ஸ்ப்ரேயர்னு இருக்குங்க. பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் கொள்ளளவு டேங்க் கொண்ட battery_sprayer இருக்கு, அது வாங்கலாம். அதாவது அது வந்து பெரிய அளவில் மாடி தோட்டம் வச்சு நம்ம வந்துட்டு பூச்சி விரட்டிகள் தெளிக்கிறோம், வந்து அதாவது வளர்ச்சி ஊக்கிகள் தெளிக்கணும்னா நம்ம அந்த sprayer வாங்கலாம். அது உங்கள் பட்ஜெட்டை பொறுத்து. அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். இப்போ நார்மலாக நீங்கள் பிகினிங்கில் உங்களுக்கு சிம்பிளாக ஒன்று ரெண்டு செடிகளுக்கு மட்டும் தெளிக்கணும், அப்பப்போ யூஸ் பண்ணணும், எடுத்து இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணணும்னா இந்த ரெண்டு sprayer வந்து நல்லா உபயோகமாக இருக்குங்க. விலை ரொம்ப கம்மி, அதாவது ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் வரும். இது வந்து ஒரு நூறுரூபா. இது எந்த ஒரு பாட்டிலில் வேணாலும் ஃபிட் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக நம்ம தெளிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து இன்ஸ்டன்ட், இதை ரொம்ப நல்லா ஈஸியாகவும் spray பண்ண முடியும். அதே சமயத்தில் ஒரு முப்பது நாற்பது க்ரோ பேக் வச்சிருக்கீங்க, நிறைய செடிகளுக்கு பயன்படுத்தணும்னா அதாவது இது இந்த பாட்டில் spray ரொம்ப ஒரு சிறந்த ஒரு ஸ்ப்ரேயருங்க. என்னுடைய ரெக்கமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த sprayer தாங்க. இந்த மாதிரி ஒரு sprayer வாங்கிக்கோங்க. உங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் ரொம்ப நல்லா spray பண்ணி செடிகளுக்கு வந்து அதனுடைய பூச்சிகளை விரட்டுறதுக்கும் சரி, செடிகளை நல்லா வளர்த்தெடுக்கிறதுக்கான வளர்ச்சி ஊக்கிகளுக்கும் சரி இந்த sprayer வந்து ஒரு உபயோகமாக இருக்கும். இதுக்கு அடுத்து இதுலயே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பத்து லிட்டர் கெப்பாசிட்டிலையும் இந்த pumping_sprayer இருக்கு. அது வேணாலும் வந்துட்டு நீங்க வாங்கி பயன்படுத்தலாம். அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு ரூபாய்க்கு மேலே இருக்கும். பட்ஜெட் கம்மியாக வேணும், நல்லா spray பண்ணணும், ரொம்ப நாளைக்கு உழைக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நீங்கள் ஒரு pumping_sprayer வாங்கி பயன்படுத்துங்க.
பெரிய லெவலில் நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்தை கொண்டு போகும்போது ஒரு இரநூறு பேக்கு நூறு பேக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் அதிகமாக கொண்டு போகிறீங்கன்னாக்கா அப்போ நீங்கள் battery sprayer வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க. sprayer பற்றின ஒரு விளக்கத்தை நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் பயன்படுத்துகிற இந்த ஸ்ப்ரேயரையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது எந்த மாதிரி sprayer வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆரம்பத்தில் பயன்படுத்தலாம், எது வாங்கினா நல்லா பயன்படும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்ப ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதனால் இந்த sprayer பற்றி நான் சொன்ன இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ இது போல் பயனுள்ள மாடித்தோட்டம் பற்றிய வீடியோக்களுக்கு என்னுடைய JG Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.